ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது சாத்தியமற்றது. திருச்சியில் சிறுபான்மையினர் வாரிய தலைவர் பேட்டி. திருச்சியில் புராதன பெருமை வாய்ந்த நத்தர்வலி தர்காவில் தமிழ்நாடு சிறுபான்மை வாரிய தலைவர் அருண், துணைத் தலைவர் இறையன்புகுத்தூஸ், வாரிய உறுப்பினர்கள் நாகை நஜூமுதீன், அப்துல் ரபீக் ஆகியோர் ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் நத்தர்வலி தர்காவில் மத நல்லிணக்க பிரார்த்தனையும் மேற்கொண்டனர். முன்னதாக நத்தர்வலி தர்கா நிர்வாக தலைமை அறங்காவலர் அல்லாஹ் பகஷ், மழை பெய்தால் தர்காவில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது, இதற்காக தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்து பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த சிறுபான்மை வாரிய தலைவர் ஜோ அருண், நத்தர்வலி தர்கா நிர்வாகிகள் விடுத்துள்ள கோரிக்கைகள் தமிழக முதல்வரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு நிறைவேற்றப்படும். வக்பு வாரிய சட்டத்தை பொறுத்தவரை தற்போதைய புதிய நடைமுறைகள் எங்களுக்கு ஏற்புடையதாக இல்லை. ஏற்கனவே பல்வேறு திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த சட்டங்களை நடைமுறைப்படுத்தினாலே போதும் என்பதே எங்களது நிலைப்பாடு. ஒரே நாடு ஒரே தேர்தல் சட்ட மசோதா மாநிலங்களவையில் விவாதத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பெரும்பான்மையான உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார்கள். அதையடுத்து நாடாளுமன்ற கூட்டுக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த சட்டம் நிறைவேற வாய்ப்பு இல்லை என்பது நன்றாக தெரிகிறது என தெரிவித்தார். ஆய்வின் போது நிர்வாக தலைமை அறங்காவலர் அல்லாஹ் பகஷ், தர்கா கலீபா சையது சதத் மற்றும் நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.
இந்த தர்காவினுடைய பாதுகாவலர்கள் மிகவும் முக்கியமான ஒரு கோரிக்கையை வைத்திருக்கிறார்கள். முன்னமே அரசு இதை அறிவித்திருந்தாலும் இது நடக்காமல் தயங்க தக தடங்கள் இருந்திருக்கிறது. அந்த தடங்களை நிவர்த்தி செய்து எல்லா தர்காக்களுக்கும் இப்பொழுது கல்லறை தோட்டம், கபர்ஸ்தான் போன்ற எல்லா இடங்களுக்கும் கொடுக்கக்கூடிய அரசினுடைய புனரமைப்பு நிதி இருக்கிறது. பழுது பார்க்கிற நிதி ஒதுக்கப்படுகிறது. மாண்புமிக்க நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சிறுபான்மை மக்கள் மீது மிகவும் அக்கறை கொண்டவர், கரிசனை கொண்டவர். அவர்கள் பாதுகாப்பாகவும் அவர்கள் வழிபடுகிற தலங்கள் எல்லாம் சரி செய்யப்பட வேண்டும், புனரமைக்கப்பட வேண்டும் என்பதிலே மிகுந்த ஆர்வம் கொண்டிருக்கிறார். இந்த தர்காவு தர்கா இங்கே இருக்கக்கூடிய இந்த இடங்களிலெல்லாம் ஒரு மழை பெய்தாலே தண்ணீர் தேங்கி விடுகிறது. அதை சரி செய்து கொடுங்கள், எங்களுக்கு புனரமைப்புக்கு நிதி பெற்று தாருங்கள் என்று சொல்லியிருக்கிறார். இதை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய கவனத்திற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதல்வருடைய கவனத்திற்கும் எங்களுடைய துறை அமைச்சர் மதிப்புக்குரிய மாண்புமிக்க திரு நாசர் அவருடைய கவனத்திற்கும் எடுத்து கொண்டு எடுத்து சென்று தக்க நடவடிக்கைகளை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஃபாதர், இப்போ நம்ம மைனாரிட்டி கமிட்டியை பொறுத்த வரைக்கும் வக்பு போர்டோடைய பிரச்சனைக்கு நீங்கள் என்ன தீர்வு சொல்றீங்க? உங்க நிலைப்பாடு என்ன?
வகுப்பு போர்டு இப்பொழுது மத்திய அரசு அந்த ஒரு மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது. அந்த மசோதாவை நாங்கள் எதிர்த்திருக்கிறோம், தமிழக அளவிலே எதிர்த்திருக்கிறோம். அந்த மசோதாவை எதிர்த்து எதிர் எதிர்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வகுப்பு போர்டு மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை தமிழ்நாடு அரசோடு சேர்ந்து த இந்த ஆணையமும் அதை எதிர்க்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் மாற்றப்பட்டு அதில் இருக்கக்கூடிய குறைகளெல்லாம் நிவர்த்தி செய்யப்பட்டிருக்கிற வகுப்பு போர்டுடைய அந்த ஒழுங்குமுறைகளே சரியானது என்பது எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கருத்து. ஆகவே அதற்கு பிறகும் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் சில திருத்தங்களும் செய்யப்பட்டது. இதற்கு மேலும் திருத்தங்கள் செய்து முக்கியமாக இஸ்லாமிய சகோதரர் அல்லாதவர்கள் ஒரு தர்காவினுடைய ஒரு வகுப்போடுடைய மெம்பராக இருக்க முடியும் என்று சொல்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்கிறதை பதிவு செய்திருக்கிறோம். ஆகவே இந்த வகுப்பு போர்டுடைய பிரச்சனையை தீர்வு முழுமையான தீர்வு காண்பதற்கு பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். விரைவிலே அந்த முயற்சி வெற்றி பெறும் என்று நினைக்கிறேன்.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல், அதுல உங்கள் நிலைப்பாடு என்ன?
ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதை பாராளுமன்றம் எடுத்திருக்கிறது. இருநூத்தி இருபது பேர் அது வந்து பாராளுமன்ற கூட்டுக்குழுக்கு அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கார்கள். இதை வைத்தே தெரிகிறது இது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது பல்வேறு கட்சிகளும் மக்களும் இதை சரியாக ஆய்வு செய்து ஆராய்ச்சி செய்து ஏற்றுக்கொள்ளக்கூடியதா என்பதை புரிந்து கொண்ட பிறகுதான் எதை பற்றியும் சிந்திக்கலாம் என்பதால் தான் இருநூத்தி இருபது பேர் இதை கூட்டுக்குழுக்குத்தான் நீங்கள் அனுப்ப வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதை வைத்தே தெரிகிறது இது சாத்தியமற்ற ஒன்று என்பதை தெரிகிறது.